எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா? இல்லை எனக்கு கால் மத மதப்பு இருக்குது, என்னால் நடக்கவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் இருக்கா? தைரியமாக நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் advanced physiotherapy treatment and protocols மூலமாக சர்ஜரி இல்லாமல் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். Thank you. Hi, நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் பாலச்சந்தர். வயசு 28 தான் ஆகுது. அவர் சிவியராக பேக் பெயினால் கடந்த 4-5 வருஷமாகவே பாதிக்கப்பட்டிருக்காரு. அவங்க ஃபேமிலியில், அதாவது அவங்க அம்மாவே வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் தான். ஸோ ஸ்பைனில் அவருக்கு டிஸ்க் ப்ராப்ளம் வந்தப்போ அவங்களுக்கு ஆப்ரேஷன் வேணான்னு அவங்க அம்மா முடிவெடுத்திருக்காங்க. பட் ஆனால் எல்லா ஹாஸ்பிட்டலையுமே அவங்களுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு இருக்காங்க. இதனாலேயே வந்து அவர் ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு, அதாவது ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஐடி கம்பெனியில் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், ஸ்ட்ரெஸ் கூட இருக்குன்றதுக்காக வேலையை ரிசைன் பண்ணிட்டு நார்மலான ஒரு சின்ன ஒர்க் பார்த்துட்டு அவரோட லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்படி இருந்தாலுமே அவருக்கு பெயின் சிவியராக இருந்திருக்கு, காலில் மத மதப்பு இருந்திருக்கு. இந்த மாதிரியான கஷ்டம் அதிகமாக இருந்ததுனால அவர் நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டு இங்கே வந்தார். இங்கே வந்து 12 டேஸில் அவர் கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டாரு. அவருக்கு வெறுமனே நாங்கள் ட்ரீட்மெண்ட் மட்டும் கொடுக்கல, நிறைய எக்ஸசைஸ் கொடுத்து அவர் கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிட்டோம். ஒரு 28 வயசில் எந்த அளவுக்கு வந்து ஓடி ஆடி இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களை நார்மல் ஆக்கி கொடுத்துட்டோம். ஏன்னா அவர் ரொம்ப நாளாக வந்து பார்த்து பார்த்து இருந்திருக்காரு. ரெகுலராக நல்லா யோகா செஞ்சிருக்காரு. பட் ஆனால் நார்மலாக அவரால் இருக்க முடியல. பெயினும் அந்த மத மதப்பும் அவர் இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. யோகா பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. பட் ஆனால் அதிகமான சில வேற வேற யோகா பண்ணும்போது அவருக்கு பெயினும் ஜாஸ்தியாக இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் மேனேஜ் பண்ணி அவருக்கு இங்கே ப்ராப்பராக ஒரு சேனலைஸ் பண்ணி கொடுத்துட்டோம். நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் advanced physiotherapy treatment and protocols மூலமாக சர்ஜரி இல்லாமல் எல்லா பேஷண்ட்டையுமே சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த பேஷண்ட்டு. அவரோட ரிவ்யூ அவரே சொல்கிறாரு, பாருங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாலச்சந்தர். நான் திருச்சியிலேருந்து வரேன். 2018 நான் காலேஜ் படிக்க ஃபைனல் செமஸ்டர் படிக்கும் போது எனக்கு ஒரு ஷார்ப்பு பெயினாக வந்தது. நான் காலேஜ் முடிச்சு வரப்போ அது நான் எப்பயும் போல் ஜென்ரல் பேக் பெயின்னு நான் நினச்சி ஒரு பெயின் கில்லர் அமிர்தாஞ்சன் இந்த மாதிரி தடவினேன். அடுத்த நாள் காலையில் சரியாக போயிடுச்சு. அப்படியே விட்டுட்டு திருப்பி நான் பழையபடி என்னோட நார்மல் லைஃப்பை நான் ரன்னிங் எல்லாம் வாக், ரொம்ப நேரம் வாக் பண்ணுறது, ஃபிட்னஸ்க்காக நான் அந்த மாதிரி பண்ணுவேன். அப்படியே ஜென்ரல் ரொட்டீன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அடுத்த நாள் அந்த மாதிரிலாம் எதுவும் சிம்டம்ஸும் காட்டலை. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு போகும்போது திருப்பியும் சிவியராக அந்த ஷார்ப்பு பெயின் என் பேக்கில் வந்தது. சரி, இது வந்து வேற ஏதோ பெயின் இருக்கும் போல இருக்குன்னு வீட்டில் நான் சொன்னேன். அவங்க எங்கள் அம்மா வந்து ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க. அவங்கள்ட்ட சொன்னப்போ சரி ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சிடலான்னு அவங்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணோம். சரி ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்துருங்க, ஸ்கேன் எடுத்து பார்த்துருங்கன்னு சொன்னாங்க. அது எடுத்து பார்த்தப்போ டிஸ்க் பல்ஜுன்னு அப்போ தான் வந்தது. அதுக்கு முன்னாடி எனக்கு ஸ்பைன் எல்லாம் இந்த மாதிரி எஃபெக்ட் ஆகும்ட்டு எந்த ஒரு எதிரையும் நான் பார்க்கல. அதை பற்றி விழிப்புணர்வும் எங்களுக்கு கிடையாது. ஸ்பைன் டிஸ்க் பல்ஜுனா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ திருச்சியில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், அங்கே இந்த மாதிரி 2018 எனக்கு நான் அப்பயே ஸ்கேன் பண்ணேன். அப்போ எனக்கு ஆப்ரேஷன் தான் இதை வந்து கண்டிப்பாக பண்ணி ஆகணும், வேற எதுவும் ட்ரீட்மெண்ட் physiotherapy எதுவும் பண்ணாலும் எனக்கு அது வந்து சரி ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு ஏன்னா நர்ஸாக இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த ஸ்பைனல் சர்ஜரி வந்து ஒரு கிரிட்டிக்கல்னால அதை நாங்கள் பண்ண விருப்பம் இல்லை. வேற ஒரு திருச்சியில் ஸ்ரீரங்கத்திலேயே வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட்டை நாங்கள் போனோம். 3 மந்த்ஸாக நாங்கள் பிசியோதெரபிஸ்ட்டை ஒரு IFT மட்டும்தான் கொடுத்தாரு. ஒரு நாளைக்கு 3 செஷன். அது மாதிரி 3 மந்த்ஸாக நான் அங்கே இப்போ போயிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு 1% கூட எனக்கு ரிலீஃப் தெரியல. சரி வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்கலாம்னு ஆயுர்வேதா ட்ரை பண்ணேன், சித்தா ட்ரை பண்ணேன், வர்மா ட்ரை பண்ணேன், ஆயில்லாம் போட்டு நீவி விட்டாங்க, இதே மாதிரி கப்பிங்கு எல்லாமே பண்ணாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல. வலி வந்து அந்த நேரத்தில் அதிகமாச்சுன்னா தவிர கொஞ்சம் கூட எனக்கு ரிலீஃப் தெரியல. சரி வீட்டில் சொன்னால் கவலைப்படுவாங்களேன்ட்டு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிருப்பேன். இதனாலே எனக்கு பாதி வேலைக்கு போக முடியாத சூழல், அதுலேயே கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லாம் கொஞ்சம் நிறைய இது வரும். இதனால நான் IT department அப்போ நான் செலக்ட் ஆனேன். ஒரு 3 மந்த்ஸாக தான் என்னால் அங்கே வேலை செய்ய முடிஞ்சது. நான் அங்கே ஃப்ரெஷராக இருந்தனால என்னோட பிரச்சனையை அவங்க புரிஞ்சுக்கல. அதனால என்னால் அங்கே ரொம்ப நேரம் உட்காந்து ஒர்க் பண்ண முடியல. அதனால ரிசைன் பண்ணிட்டேன். வேற ஒரு பேங்க்லேயும் நான் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்தது. இந்த பிரச்சனால அங்கேயும் அதே மாதிரி உட்காந்து வேலை செய்ய முடியலன்ட்டு நான் அங்கேயும் நான் போகல. ஒரு சும்மா ஒரு சின்ன கம்பெனியில் ஆடிட்டர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணேன். அப்புறம் கொரோனா டயத்தில் இந்த மாதிரி ரொம்ப அடி வாங்குறதுனால அங்கேயும் நான் இப்போ விட்டுட்டேன். அப்புறமேட்டு எங்க திருப்பி வேற ஒரு இதில் தெரிஞ்சவங்க இருந்ததுனால எனக்கு என்னோட பொசிஷனை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு தகுந்த மாதிரி ஒரு என்னோட இதெல்லாம் எல்லாம் நாற்காலிலாம் வேற மாதிரி நான் மாற்றிட்டு நான் நார்மலாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதனால எனக்கு கொஞ்சம் அந்த பெயின் வந்து கொஞ்சம் இருந்த அன்கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணேன். 2023 ஸ்டார்டிங்கில் நான் ஒரு யோகாவில் ஜாயின் பண்ணேன். அங்கே நான் போகும்போது எனக்கு ஒரு 50% யோகாவில் தான் எனக்கு 50% சரியாச்சு. என்னன்னா அங்கே வந்து யோகாவில் எல்லா ஆசனாஸும் சொல்லி தரதுனால எனக்கு கொஞ்சம் வலி வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. கொஞ்சம் ரிலீஃபாக இருந்தாலும் எல்லாம் எனக்கு ஒத்து வராத ஆசனாஸும் பண்ண சொன்னதுனால எனக்கு ரிலீஃப் வந்து பண்ணது திருப்பி பெயின் வந்துடுது. அவர் வந்து டயட்டும் மாடிஃபை பண்ணணும்னு சொன்னார். டயட்டும் மாடிஃபை பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் அந்த எல்லா ஆசனாஸும் பண்ண முடியல. அதனால நாங்கள் யோகாவும் நான் நிப்பாட்டிட்டேன். வீட்டில் நான் வந்து டயட்டு ரெஸ்ட்ரிக்டடாக இருப்பேன். எப்படின்னா உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன், வாழைக்காய் சாப்பிட மாட்டேன், ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட மாட்டேன். எது இதெல்லாம் வாயு பிடிப்பு வருமோ அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிடுறது. இப்போ எனக்கு வந்து ரொம்ப நேரம் நடக்க முடியாது. ஒரு 15 மினிட்ஸ் நடப்பேன் நான். அதுக்கு மேலே நடந்தால் கொஞ்சம் பின்னாடி ஸ்பேச மாதிரி பிடிப்பு மாதிரி வரும். ஓட முடியாது. லைட்டு ஜர்க்கு, அதாவது இப்போ பாதாம் வந்து என்னால் வந்து கொஞ்சம் மிக்சியில் அடிச்சுட்டு பாலில் கலந்து சாப்பிட்டா எனக்கு வந்து புரோட்டீன் சத்து இருக்குன்னு ஒரு சார் சொன்னார். அந்த மிக்சியில் அடித்து இது பண்ணுறது கூட என்னால் அந்த வைப்ரேஷனை டாலரேட் பண்ண முடியாது. அதனால ரன்னிங், ஜாக்கிங், வாக்கிங் எல்லாமே நான் விட்டுட்டேன். என்னை குமியறது கூட ஃபார்வர்ட் பெண்டும் பண்ண முடியாது, டீப் பேக்வேர்ட் பெண்டும் பண்ண முடியாது. அப்போ நான் பொருள் கீழே விழுந்ததுன்னா நான் வந்து ஸ்குவாட் பண்ணி தான் அந்த இதை பொருள் நான் பிக் பண்ணுவேன். வெயிட்டு நான் டோட்டலாக தூக்குறதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்படி நான் ஒவ்வொரு இதுவும் நான் மாடிஃபை மாடிஃபை பண்ணி என்னோட பெயினை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். என்னால் எல்லா ஆக்டிவிட்டீஸும் நான் பண்ண முடியாதனால எக்ஸசைஸே நான் பண்ணுறது நிப்பாட்டினால எனக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக ஆயிடுச்சு ரொம்ப.
வாக்கிங் போனால் தான் ஒரு கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் சன்லைட்டு கொஞ்சம் வேர்வை வரும். 15 மினிட்ஸ் நடந்த அது வரையும் தான் டாலரேட் பண்ண முடியுதுன்னா என்னால் கொஞ்சம் எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. என்ன இப்போ செய்கிறதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். யூடியூப்பில் வந்து Sun Physiotherapy சாரோட யூடியூப் சேனல் வந்து என் ரெக்கமெண்டில் வந்தது. அந்த மாதிரி நிறைய என்னோடய ஸ்பைனல் ஹெல்த் வீடியோ நிறைய பார்ப்பேன். அந்த மாதிரி 2 months ரொம்ப கிரிட்டிக்கலான பேஷண்ட்லாம் வந்து இந்த மாதிரி சரியானதாக வந்து நான் வீடியோ பார்த்தேன். சரி, எனக்கும் வந்து சார் சரி பண்ணி கொடுப்பாருன்ட்டு நான் Sun Physiotherapy வரலான்ட்டு நான் முன்னாடியே எனக்கு நான் 2024 ஸ்டார்டிங்லேயே நான் வீடியோ பார்த்துட்டேன். என்னால் அப்போ அந்த வீடியோ அங்கே என்னால் இந்த கிளினிக் அப்போ என்னால் வர முடியல சூழ்நிலையில். இப்போ நான் 2024 டிசம்பரில் தான் எனக்கு வர இது அமைஞ்சிருக்கு. இப்போ நான் 2024 நான் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டேன். மிஸ்டர் என்னை அசஸ் பண்ணவர் வந்து மிஸ்டர் ஃபைசல் சார், நான் நர்சிங் அசிஸ்டன்ட் வந்து மிஸ் பவானி மேம், எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஃபைசல் சார் என்னை நல்லா அசஸ் பண்ணார். ஃபஸ்ட்டு ஒரு 3 டேஸ் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த இது வாக்கிங்லாம் வந்து எதுவுமே போக வேணாம், ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், ஃபஸ்ட்டு அந்த யோகா ஆசனாஸும் கரெக்டு தான், உங்களுக்கு நான் தகுந்த மாதிரி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த பெயின் ரிலீவ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தான் ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தான் ஒவ்வொன்றா நீங்கள் ஆசனாஸ் பண்ணணும். அது வரையும் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், எல்லாமே உடம்பு அவனோட பெயின் எல்லாமே ஃபேட்டு எல்லாம் ஃபிட்டாகவும் இருக்கலாம், பெயினும் வராத மாதிரி பண்ணலான்னு சார் எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அவர் சொன்ன மாதிரி நான் கேட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 டேஸ் ஃபுல்லாக அந்த பெயின் ரிலீவ் பண்ணுறதுல தான் எனக்கு 3 டேஸ் ஃபுல்லாக இது பண்ணாங்க. அடுத்து 2 டேஸ் வந்து எனக்கு அந்த ஸ்ட்ரெச்சிங் சொல்லி கொடுத்தாரு. காலையில் ஏஞ்சான்னா ஒரு பேக் ஸ்டிஃப்னஸாக இருக்கும், படுக்க அது வந்து எனக்கு ஸ்டிஃப்னஸ் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாரு. அது காலையில் ஏந்த பல் தேய்க்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஏந்த உடனே செய்யணும், ராத்திரி படுக்கிறதுக்கு அப்பவும் செய்யணும், அது இந்த மாதிரி சொன்னார். 2 days, 4th day 5th day அந்த மாதிரி சொன்னார். எதுவும் பெயின் எனக்கு வரலை, எப்படி இருக்குன்னு கேட்டார். நல்லா இருக்குன்னு சொன்னேன். அப்போ அடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் வந்து ஜென்டிலாக லைட் இன்டென்சிட்டி எக்ஸசைஸாக ஒரு 2 டேஸ் சொல்லி கொடுத்தாரு. அப்பயும் எந்த பெயின் வரல. அங்கங்கே ஹாம்ஸ்ட்ரிங் மசில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே பெயின் இருக்குன்னு சொன்னேன். சரி, அது வந்து அந்த வீக்னஸ்னால தான்ப்பா வந்திருக்கலாம், அதனால் கொஞ்சம் நல்லா சத்து உள்ளதாக சாப்பிடு, செவ்வாழை பழம், அந்த பாதாம் பருப்பு, நட்ஸு வகைகள்லாம் நிறைய எடுத்துக்கோ, கீரை, நல்லா ஃப்ரெஷ் ஜூஸாக ஆரஞ்சு, பைனாப்பிள் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு எக்ஸசைஸ்லாம் நல்லா cat camel, bird dog, plank, side plank, அந்த பேலன்சிங் எக்ஸசைஸில் வந்து நிறைய யோகா ஆசனாஸ் நிறைய அந்த சுவிஸ் பால்லையும் நிறைய சொல்லி கொடுத்தாரு. ஆனால் இவ்வளோலாம் நான் பண்ணுவேன்ட்டு நான் எதிரே பார்க்கல. ஏன்னா பிளாங்க்ல நான் பண்ணேன்னா எனக்கு முன்னாடி பெயின் வந்துடும். நான் ஏன்னா யோகாலையும் நான் பண்ணியிருக்கேன், சைடு பிளாங்க்ல நான் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே வந்து நான் பெயினே வராமல் நான் பண்ணிட்டேன். அதனால் ஒரு இங்கே வந்து ஒரு 10 to 12 days நான் தங்கியிருந்தேன். 12 டேஸில் நான் வந்து நல்லா நல்லா எல்லா ஆசனாஸும் கற்றுக்கிட்டு நான் ஒரு 45-50 மினிட்ஸ் நான் நடக்கிறேன். விட்டு விட்டு காலையில் ஒரு 35 மினிட்ஸ் நான் வாக்கிங் நடந்துடுறேன். இப்போ ஒரு பெயினும் வரல. அடுத்தது மத்தியானமும் ஒரு சாயங்காலம் டீ குடிக்க போகும்போது டீ குடிச்சு திருப்பி நான் சுற்றிட்டு தான் வருவேன்.
சாயங்காலம் ராத்திரி நல்லா சாப்பிட்டு ரவுண்ட் அடிச்சு தான் ஒரே ஒரு டோட்டலாக 55 மினிட்ஸ் வந்துடும். சுத்தமாக ஒரு பெயினே இல்லை. இப்போ நான் அப்போ வந்து நான் வந்து பெயின் இல்லாதனால ஒரு 50 to 60% நான் இங்கே வந்தேன் சார் கிளினிக்கில். இப்போ வந்து நான் ஒரு 85% மேலே நான் வந்து இது பண்ண தான் நான் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன். மீதி இருக்க 50% என்னென்னா ஒரு ரன்னிங், ஜாக்கிங், அந்த ட்ராவலிங்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வருது. அது இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகட்டும், கொஞ்சம் நீ எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா இந்த 1 மந்த்தில் நல்லா பழையபடி எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ட் தான் அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கணும். 1 மந்த்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து டேரெக்டாக அந்த பழையபடி நீங்கள் என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணீங்களோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பெல்ட்டு போட்டுக்கிட்டு கொஞ்சம் ட்ராவல், ஸ்கூட்டி, பைக்கை வந்து எடுக்க வேண்டாம், கார் எதுவுமே நீங்கள் எடுக்க வேண்டாம், பஸ்லேயும் ட்ராவல் பண்ண வேண்டாம். ஏதாவது அவசியம் ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்னா மட்டும் பெல்ட்டு போட்டுட்டு போங்க, மற்றபடி நீங்கள் வந்து கொஞ்சம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டு பாருங்கன்னு சொன்னார். அதே மாதிரி நான் வாங்கிக்கிட்டேன். கொஞ்சம் அந்த 1 மந்த் மட்டும் கொஞ்சம் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணால் மீதி எல்லாமே சரியாயிரும்னு சார் சொன்னார். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இங்கேயே நான் 85% சரியாயிட்டேன், 55 மினிட்ஸும் நடந்துட்டேன். என்னால் இவ்வளோ நிமிஷம்லாம் நடக்கும். நான் என்னால் 2018 முன்னாடி நான் நடந்தேன். இப்போ நான் வந்து பெயின் டிஸ்க் பல்ஜ் வந்து நான் இப்போ அந்த மாதிரி 55 மினிட்ஸ் நடந்திருக்கேன். சுத்தமாக பெயின் இல்லை. என்னால் கான்ஃபிடென்ட்டாக நான் மீதி 100% ரிகவரி ஆயிடுவேன் நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். என்னை அசஸ் பண்ண மிஸ்டர் ஃபைசல் சாருக்கும் பவானி சிஸ்டருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எல்லாமே வந்து நிறைய தெரப்பீஸ்லாம் கொடுத்தாங்க. நல்லா leg compression therapy, gun therapy, shocking therapy, laser therapy, infrared, அந்த cold ice hot water therapy, இந்த மாதிரி நீடிலு, கப்பிங்கில் வந்து சார் வந்து நான் சேலத்தில் எடுத்தபோது நல்லா நீவி விட்டு அந்த மாதிரிலாம் போட்டாங்க. இவர் வந்து ஜென்டலாக எனக்கு வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸான அந்த எனக்கு பெயின் வராத மாதிரி இவர் எனக்கு போட்டார். அதை நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணேன். நீடிலும் மற்றவங்க எனக்கு வந்து அந்த கொடுக்கும் போது பெயின் இருக்கும், இவர் கொடுக்கும் போது பெயின் இல்லை, நல்லா ரிலீஃபும் ஆகுது எனக்கு கொடுக்குறப்போ. அதே மாதிரி நிறைய தெரப்பி இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த தெரப்பி தான் கொடுப்பாங்கன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த கண்டிஷன்ஸ் பொறுத்த மாதிரியும் கூடவும் செய்யும், குறையும் செய்யும். எனக்கு வந்து 12 டேஸ் ஆச்சு. உங்களுக்கு கண்டிஷன் சிவியரிட்டி வந்து ரொம்ப இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூடும், கொஞ்சம் கண்டிஷன்ஸ் வந்து சிவியரிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமே அமுச்சிருவாங்க. எனக்கு கொஞ்சம் கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் இதனால நான் 12 டேஸ் தங்கி இருக்கிற மாதிரி ஆச்சு. எல்லாம் நல்லா அசஸ் பண்ணி நான் 85% நல்லா இருக்கேன், கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் சார்.
Thank you sir, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களுக்கு இங்கே மெடிசன் எதுவும் அதை பற்றி மட்டும் சொல்லிடுங்க சார்.
மெடிசன்லாம் எதுவுமே தரல சார். ஒன்லி physiotherapist அந்த மிஷின் வச்சு கொடுத்தாங்க. எக்ஸசைஸ் மட்டும் தான் சார் சொல்லி கொடுத்தாங்க, ஸ்ட்ரெச்சிங் சொல்லி கொடுத்தாங்க, டயட் சொல்லி கொடுத்தாங்க சார். எப்போ இப்படிலாம் நீங்கள் அந்த இந்த உட்கார்றதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி சேர் ஒரு புதுசாக வாங்கிக்கணும், புதுசாக நல்லா ஹெட் டு இது வரையும் நல்லா சாஃப்டாக குஷன்ஸ் மாதிரி இருக்கிற சேர்லாம் சார் காமிச்சாரு. அப்புறமேட்டு இந்த கட்டில மெத்தையெல்லாம் வந்து கொஞ்சம் படுக்க சொல்லியிருக்காங்க. அந்த இன்டென்ஸ் கொஞ்சம் எம்எம் பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. அதில் தான் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு படுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க.
செப்பலும் கொஞ்சம் அந்த குஷன் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி செப்பல் மாற்றிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் மாறிடும், இல்லைன்னா அது பெல்விக் டில்ட்டாக கொஞ்சம் இதாகும், அதனால் அது கொஞ்சம் செப்பல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு நிறைய மாடிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணேன்னா நான் பெயின் இல்லாமல் ஃபுல்லாக ரெக்கவரி ஆயிடுவேன் நம்பிக்கை இருக்குது.
ஓகே சார், இப்போது நீங்கள் வந்தது வந்து ஆப்ரேஷன்ற அளவுக்கு நமக்கு மோசமாக இருக்கேன்னு தான் வந்தீங்க.
ஆமாம் சார். ஆமாம்,
இப்போ அதுலேருந்து தப்பிச்சிட்டோன்ற நம்பிக்கை இருக்குது, அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
கன்ஃபார்மாக நான் நம்பிக்கை இருக்குது சார். ஏன்னா இவ்வளோ எனக்கு ஒரு இப்போ நான் எக்ஸசைஸ் பண்ணுறப்ப எனக்கு லைட்டாக வலி வந்தால் கூட நான் சார்கிட்ட சொல்லுவேன், ஒரு 1% ஸ்பாசம் இருந்துச்சு சார், பெயின் இல்லை. பெயினுக்கும் ஸ்பாசமும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பெயின்னா பிடிப்பு இருக்கும், வலின்னா நல்லா சுருக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். உனக்கு வந்து ஸ்பாசம் தான்ப்பா, சத்து இல்லை, நல்லா சாப்பிடு, அதனாலே உனக்கு வந்து அந்த பெயின் வந்திருக்கு. ஏன்னா நான் காலேஜ் டேஸில் போது கொஞ்சம் வாட்டர் எல்லாம் அவ்வளோவா இந்த இப்போ குடிக்கிற அளவுக்கு நான் இப்போ குடிக்க மாட்டேன். ஏன்னா இப்போ எனக்கு கிளாஸ்லேயே டைம் ஆயிரும். காலையிலேயே நான் காலேஜ் சீக்கிரம் 8 மணிக்கு நான் போகிறதுனால இன்ஜினியரிங் நான் 8 மணிக்கு எனக்கு காலேஜ், அதனால் நான் 8 மணிக்கு பஸ்ஸை பிடிக்கிறதுனால நான் காலையிலேயே முக்கால்வாசி நாள் நான் சாப்பிடாம தான் போயிருக்கேன். இந்த மாதிரி நான் ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய சாப்பிடுவேன், அதை அவாய்ட் கண்டிப்பாக சார் வந்து அவாய்ட் பண்ண சொல்லிட்டாரு. இந்த மாதிரி பூரி தான் நான் காலையில் சாப்பிட்டு போகிறது, அது ஒன்றும் ஹெல்த்தியாக இல்லைன்னு சார் சொன்னார். அதனால் சத்து உள்ளதான் சாப்பிட்டுட்டு போங்க, நல்லா லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதாயிரும்னு சொன்னார். அதனால் இப்போ நான் வந்து ஹெல்த்தியாக வந்து நான் சாப்பிட சொல்றதுனால நான் ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் கம்ஃபர்டபுளாக ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன் சார்.
ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோன்ற நம்பிக்கை வந்துருச்சா உங்களுக்கு?
கண்டிப்பாக நான் நம்பிக்கை வந்துருச்சு சார்.
ஓகேங்க sir, thank you sir, thank you sir.
Thank you sir.